எங்க இருக்க? சிவகுமார் வாங்க. சிவா வாங்க. மேத்யூ மேத்யூ போதுமா? ஏய், கொஞ்சம் ஒயிட் போயிடு, பின்னாடி போயிடு. எல்லாம் வருதா? இதான் வரும். இந்த போட்டோ தான். Thank you, thank you.
Thank you, thank you, thank you so much. So பெரிய கைத்தட்டலுங்க ஃபார் மக்கள் செல்வன். Thank you so much.
மாலை நேர வணக்கம். கோழிப்பண்ணை செல்லதுரை. முதல்ல வந்து தயாரிப்பாளர் அருளானந்தன் பற்றி சொல்லணும். அருளானந்தன் தயாரிப்பில் உருவான ரெண்டு பசங்கள் முதல்ல மேத்யூ, ஏகன், மிகச்சிறந்த பசங்க. அவர் வாழ்க்கையில் வந்து ஜெயிச்சிருக்காருன்னா முதல்ல குடும்பத்தில் ஜெயிச்சிருக்காரு. எல்லாருக்கும் வந்து வாழ்க்கை வந்து ஒன்று குடும்பத்தில் ஃபெயிலியர் ஆயிரும், தொழிலில் ஜெயிப்போம். அவர் ரெண்டு விஷயத்துலையுமே ஜெயிச்சிருக்காரு. ஸோ அவர் அவருடைய எண்ணம் தான் அதுக்கு காரணமாக இருக்கும். நல்ல மனிதர். அவருடைய பையனை முதல் முறையாக ஏகனை இந்த படத்தில் அறிமுகப்படுத்தியிருக்காரு. ஏகன் வந்து கனா காணும் காலங்கள்ன்ற இதில் பார்த்துருப்பீங்க நீங்கள். நான் ஜோ படம் பார்க்கும்போது எனக்கு வந்து ஏகனோட கேரக்டர் வந்து நான் அப்போ நான் ரொம்ப ரசித்து பார்த்தேன். அவர்கிட்டே சொன்னேன், நான் நல்லா இயல்பாக பண்ணியிருக்காப்புல அப்புறம் அந்த டைரக்டர் வந்து அதை வந்து ரொம்ப சிறப்பாக பண்ணியிருந்தார். ரொம்ப இயல்பாக இருக்குது, நடித்த மாதிரியே தெரியாது ஏகன் அந்த படத்தில் பண்ணது. எனக்கே ஆச்சரியம், யார் இந்த ப தனியாக தெரிவாப்புல, ஏகன் மட்டும் தனியாக தெரிவாப்புல. அப்படி ஒரு வெற்றி படத்தை கொடுத்தவர் தான் அருளானந்தன். ஜோ படம் வந்து அவர் அவர் கம்பெனியில் விசன் சினிமாவில் வந்து ஒரு நல்ல வெற்றி படம். அந்த படத்தோட ப்ரமோஷனுக்கு கூட வந்து அவர் சரி ஒரு படம் பண்ணால் அது போயிட்டுருக்கு அப்படின்னு இல்லாமல் ஒரு புது இயக்குனருக்கு மிகச்சிறந்த அளவில் வந்து பப்ளிசிட்டி பண்ணி அந்த படத்தை ஹிட்டாக்கி இன்றைக்கி ரியோ வந்து இன்றைக்கி ஒரு ஸ்டாரில் வந்து ஒரு பிஸ்னஸ் ஆர்டிஸ்ட்டாக கொண்டு வர்றதுக்கு வந்து பெரிய முயற்சி எடுத்தது அருளானந்தன். ரியோவுக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய வாழ்த்துக்கள். அந்த படம் வந்து ரியோவுக்கு வந்து ஒரு நல்ல பேரை வாங்கி கொடுத்தது. அந்த இயக்குனரும் அடுத்த கடத்துக்கு நகர்ந்து போயிருக்காரு, அவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். அப்புறம் இந்த படத்தில் வந்து சீனு ராமசாமி அவர்களை பற்றி சொல்லணும். சீனு ராமசாமி வந்து எனக்கு நானும் பாலானனும் பேசிக்கிட்டு இருக்கும்போது அடிக்கடி சொல்லுவார், சீனு வந்து எமோஷனலை கரெக்டாக கனெக்ட் பண்ணிடுவான்டா அப்படின்றாரு. படங்களில் எமோஷனலை கரெக்டாக கனெக்ட் பண்ணு, ரொம்ப ஒரு எமோஷனலாக இல்லை சீனு. அதாவது வந்து நாங்கள்லாம் வந்து என்ன பிரச்சனை வந்தாலும் சரி பார்த்துக்குவோம் அப்படின்ற மாதிரி கேரக்டர். அப்படி சீனு வந்து அப்படி கிடையாது. ஒரு சின்ன விஷயம்னா கூட வந்து அதை போன போட்டு நம்மள்ட்ட அதை கொட்டி தீத்துருவாப்புல.
கொட்டி எதிராவில் அந்த மாதிரி ஒரு கேரக்டர். நல்ல மனிதன், நிறைய தேசிய விருதுகள் வாங்கினவர். பாலுமகேந்திரா சார் பற்றையிலிருந்து வந்த மிகச்சிறந்த இயக்குநர்களில் சீனுவும் ஒருவர். அதாவது வந்து மற்றவங்கெல்லாம் வந்து ஒரு டைப்பாக ஜேனரில் படம் பண்ணும்போது சீனு வந்து உணர்வுகளையும் மனிதர்களுடைய உறவுகளுடைய பாச போராட்டத்தையும் வச்சு படம் பண்ணக்கூடிய ஒரு சிறந்த இயக்குனர் தான் சீனு. பட் அவர் வந்து செஞ்ச மிக நல்ல விஷயம்னா மக்கள் செல்வன் விஜய் சேதுபதியை அறிமுகப்படுத்தி இன்னைக்கு வரைக்கும் அவருக்கு ஒரு ஒரு பலமாக வச்சுக்கிட்டார். அது மாதிரி தம்பி ஏகன் அந்த படத்தில் வந்து அறிமுகப்படுத்தியிருக்காரு. தம்பி ஏகனும் கடைசி வரைக்கும் சீனுக்கு வந்து பக்கபலமாக நீங்கள் இருக்கணும். கண்டிப்பாக இதில் வெற்றி அடைவீங்க. நீங்களும் விஜய் சேதுபதியை பார்த்து இதை கற்றுக்கணும். கடைசி வரைக்கும் வந்து சீனுக்கு வந்து ஒரு பலமாக இருக்கணுன்றது என்னுடைய வேண்டுகோள். மற்றபடி இந்த படத்தில் நடித்த பிரிகடாவாக இருக்கட்டும், அந்த தங்கச்சி கேரக்டர் பண்ண உங்கள் பேர் என்ன தெரியாம சரியா நல்லா பண்ணியிருந்தீங்க. நீங்கள் நடித்த சமீபத்தில் நடித்த சல்லியர்கள் கூட பார்த்தேன், அதுவும் சிறப்பாக பண்ணியிருந்தீங்க. இங்கே வந்து தமிழ் சினிமாவில் வந்து கலர் முக்கியம் கிடையாது, நடிப்பு இருந்தால் போதுன்றதுக்கு நீங்கள் ஒரு உதாரணம். நான் அந்த அந்த படம் பார்த்தேன், எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. நிச்சயமாக பெரிய லெவலில் வருவீங்க. பிரிகடா உங்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். அப்புறம் ரகுநந்தன் சார், ரகுநந்தன் சாரோட பாடல்கள் வந்து அவர் சொன்ன மாதிரி இந்த பொன்னான போட்ட பிள்ளை சாங் வந்து எல்லாருக்குமே பிடிக்கும். அது இன்னும் கொஞ்சம் காலம் அது வந்து அதான் முப்பது வருடங்கள் கடந்து கூட அந்த பாடலை கேட்கலாம். சில பாடல்கள்லாம் நமக்கு இன்னைக்கு ஹிட் அடிக்கும். இன்றைக்கி ஒரு அஞ்சு வருஷம் பொறுத்து நீங்கள் திரும்ப அந்த பாட்டை கேட்பீங்கன்னா கேட்க முடியாது. பட்டு ரகுநந்தன் சாரோட பாடல்கள்லாம் வந்து ஒரு முப்பது வருடங்கள் கலந்து கூட கேட்குற அளவுக்கு ஒரு அழகான மெலோடி, நல்ல இசைக்கலைஞர். பட் காலம் அவருக்கு வந்து இன்னும் மிக சரியான ஒரு வெற்றியை கொடுக்கலன்னு நினைக்கிறேன். இந்த பாடல் மூலமாக அவருக்கு மிகச்சரியான வெற்றி இனிமேலாவது கிடைக்கணும்னு ஆசைப்பட்றேன். அப்புறம் இந்த படத்தில் வந்து என்னோடய நண்பர் சரவணசக்தியோட சன் அவர் ஜெயசூர்யா அவர் நடிச்சிருக்காப்புல. அப்புறம் நவீன் நடிச்சிருக்காங்க. நிறையா நமக்கு தெரிஞ்ச நிறையா நடிச்சிருக்காங்க. படம் மிகப்பெரிய வெற்றி பெறணும். இது வந்து ஒரு குடும்ப கதை. நம்ம வழக்கமாக வந்து சண்டை பாடல்கள், சண்டை காட்சிகள் அப்படி இப்படின்னு சொல்லி பார்த்துட்டு வெட்டு குத்துன்னு பார்த்துட்டு இந்த படம் பார்க்கும்போது நமக்கு வந்து நம்ம நம்ம வாழ்க்கையை வந்து நம்ம ரீவைண்ட் பண்ணி பார்த்தது மாதிரி ஒரு உணர்வு இந்த படத்தில் வரும், உங்களுக்கு கண்டிப்பாக வரும். இந்த படத்தை வெற்றியடை செய்ய வேண்டியது பத்திரிகையாளர்கள் உங்கள் கையில் தான் இருக்குது. நல்ல படங்களை எல்லாம் வெற்றி பெற செய்திருக்கிறீர்கள். அந்த வகையில் வந்து இந்த படத்தையும் நீங்கள் வெற்றி பெற செய்யணும்னு சொல்லி உங்களை வேண்டி இத்தோடு முடித்துக்கிறேன். நன்றி, வணக்கம்.
Thank you thank you thank you so much sir. Thank you sir lot. ஏன்னா இந்த ஆங்கரிங் ஆர்ட் ஃபார்ம்லேருந்து முன்னேறி தமிழ் சினிமாவில் இன்னைக்கு தவிர்க்க முடியாத ஒன் ஆஃப் the promising ஹீரோவா தன்னை முன்னிறுத்தியிருக்காரு. விஷன் சினிமா ஹவுஸோடைய ஜோ ஹீரோ ரியோ அவர்களை மேடை கேட்கிறோம் பெரிய கைத்தட்டல்களோடு.
அவர்கள் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இது என்னோட வீட்டு ஃபங்க்ஷனுக்கு நீங்கள் எல்லாரும் வந்திருக்க மாதிரி ஒரு ஒரு close to the heart feel. Thank you so much. கோழிப்பண்ணை செல்லதுரைக்கு வாழ்த்துக்கள். அஹ் செல்லமுத்துவா இருந்து செல்லதுரையா வந்து ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன், கணக்காணும் காலங்கள்ல இருந்து இன்னொரு ஹீரோ தமிழ் சினிமாக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஸோ கனா காணும் காலங்கள்ன்றது ஒரு ஸ்கூல் மாதிரி, அங்கேருந்து நிறைய ஹீரோஸ் வந்திருக்கோம், நிறைய பேர் சக்ஸஸ் ஆயிருக்காங்க, ஆகிட்டு இருக்கோம். ஸோ அதில் அடுத்து கனா காணும் காலங்கள்லேருந்து ஒரு ஒரு ஹீரோ வந்திருக்காரு. ஸோ அதை அதை அது பார்க்கும்போதே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதுவும் இது ரொம்ப க்ளோஸ் டு the family இல்லையா? ஸோ என்னோட சொந்த தம்பி மாதிரி அவன் அடுத்து ஒரு படத்தில் ஹீரோவாக வரான்னு நினைக்கும் போது ரொம்ப ப்ரௌடாகவும் ஹாப்பியாகவும் இருக்குது. படத்தில் நிறைய ஹார்ட் ஒர்க் தெரியுது, நல்லா நடிச்சிருக்க, என்ன அழுதெல்லாம் நடிச்சிருக்க அப்படிங்கும் போது ரொம்ப, ஐ மீன் அது பார்க்கும்போதே ஃபீல் ஸோ குட், நல்லா நடிக்கிறான் அவன் அப்படின்ற மாதிரி இருந்தது. And once again Arulanand sir, thank you so much for everything sir. Joe டீம்லேருந்து நிறைய பேர் நிறைய நல்ல இடங்கள்ல நிறைய ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். எங்கள் எல்லாருக்குமே அந்த ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணும்போது எங்கள் எல்லாருக்குமே நாங்கள் எல்லாரும் சொன்னது அதுதான், சார் இந்த படம் எங்கள் எல்லாருக்குமே நம்ம எல்லாருக்குமே ஒரு அட்ரஸாக இருக்கும் சார் அப்படின்னு சொன்னோம். அதை முழுசாக நம்பினாரு. இப்போ அந்த படத்துல இருந்து அது ஒவ்வொருத்தரும் என்னென்ன பண்ணுறாங்கன்றது அந்தந்த படத்தில் தெரிஞ்சால் போதும். எல்லாருமே நிறைய நல்ல விஷயங்கள் பண்ணிட்டு இருக்கோம். அது எல்லாத்துக்குமே அடித்தளம் நீங்கள் கொடுத்தது, அருளானந்த் சார் கொடுத்தது. ஸோ அந்த நன்றி என்றைக்குமே இருக்கும். Thank you so much once again sir. So எங்கள் எல்லாருக்கும் பண்ணதை நம்ம பையனுக்கு எப்படி விட்டுருவீங்க அப்படின்றத நாங்கள் எல்லாருமே பேசிகிட்டு இருந்தது. ஸோ கோழிப்பண்ணை செல்லதுரைக்கு அதே ஆரம்ப காலத்தில் அந்த மீன் இந்த ஃப்ரம் the first day அந்த பவுண்ட் அவர் கைக்கு வந்ததுலேருந்து அந்த முழு படத்தையும் உங்களுக்கு எப்படி வேணுமோ அப்படி எடுங்கன்றது ப்ரொடியூசர் நிறைய பேர் சொல்லுவாங்க. ஆனால் அதை கரெக்டாக செய்யறது அருளானந்த் சார் தான். ஸோ அவர் அந்த படத்தில் என்ன தேவையோ அது எல்லாத்தையுமே கொடுத்துருப்பீங்க அப்படின்றது தெரியுது. ஆக்சுவலாக நான் இன்னும் பார்க்கல சார், கண்டிப்பாக நல்லா வந்திருக்கும் அப்படின்றது தெரியுது. ஸோ பார்த்ததுல அந்த பொன்னான பொட்ட புள்ள சாங் வந்து ரொம்ப ரொம்ப எமோஷ்னலி ஹிட் பண்ணுது. ஸோ தங்கச்சிகளுக்கு அண்ணனாக இருக்க எல்லாருக்குமே ரொம்ப க்ளோஸ் டு ஹார்ட்டாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். சீனு ராமசாமி சார் மண்மனம் மாறாமல் அந்த மண்மனத்தை திரையிலிருந்து நம்மளோட நம்மளோட மனசுக்கு நேராக கொண்டு போகக்கூடிய நல்ல டைரக்டரில் மிக முக்கியமான டைரக்டர் சீனு ராமசாமி சார். அவர் மூலியமாக ஏகன் வந்து ஹீரோவாக லான்ச் ஆகிறது நினைக்கும் போதே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸோ இன்னொரு மண்மனம் மாறாத ஒரு தமிழ் திரைப்படம் பார்க்கறதுக்கு நாங்கள்லாம் ரொம்ப ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ ஜோ எப்படி எல்லார்ட்டையும் கொண்டு போய் ரொம்ப அழகாக சேர்த்திங்களோ, ஐ மீன் ஜோல நிறைய ப்ரொமோஷனல் ஆக்டிவிட்டிஸ் பண்ணோம், பட் அது எல்லாத்தையும் தாண்டி அது எல்லாமே தெரியப்படுத்தினது ப்ரெசன்ட் மீடியா தான். ஸோ இந்த படத்துக்கும் அந்த சப்போர்ட் நீங்கள் தருவீங்க அப்படின்னு நாங்கள் முழுசாக நம்புகிறோம். அதுக்கு முன்னராகவே ஒரு நன்றி இப்பயே சொல்லி வச்சுக்கிறோம் நாங்கள் எங்கள் சைட்லேருந்து. Okay, and Egan all the very best. Brigida, Sathya, Yogi Babu அண்ணன் எல்லாருக்குமே என்னோட வாழ்த்துக்கள். Once again Sakthi film factory and Sakthi அண்ணன், சக்தி அண்ணன் தொடர படம் எல்லாமே மக்கள்கிட்ட கண்டிப்பாக போய் சேர்ந்துரும் அப்படின்ற நம்பிக்கையே மிகப்பெரிய அடித்தளம் இந்த படத்துக்கு. இந்த படத்தையும் கரெக்டாக கொண்டு போய் சேர்த்துருவீங்க அப்படின்றத நம்புறேன் நான். நன்றி once again. All the best. Producer Matthew அவர்களுக்கு நன்றி. ஸோ அவரு அவர் ஹீரோவா அவர் வந்து உடம்புலாம் குறைக்கிறாரு. போன ஜோ படத்தோட ப்ரெஸ் மீட்ல பார்த்துருந்தீங்கன்னா அவர் வேற மாதிரி இருந்தார். இப்போ என்னடா சிக்ஸ் பேக்லாம் வச்சுட்டு வந்திருக்கிறாரு. இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ஒரு மாதிரி இருக்கு, நான் அந்த மாதிரிலாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு.
ஆனால் ஸ்மார்ட்டாக இருக்கீங்க.
ஓகே ஓகே தம்பி, இப்படி அடுத்த படம் ஹீரோவா நீங்களா?
இல்லை இல்லைண்ணே, எங்கள் வீட்டு ஹீரோ இனிமே எல்லாரோட ஹீரோ ஏகன் தானே.
ஆஹா சார், ஓகே பார்த்து தம்பி.
Okay, all the very best Egan and Kozhipannai Chelladurai டீமுக்கு என்னோட வாழ்த்துக்கள். அருளானந்த் சாருக்கு ஒன்ஸ் அகேன் நன்றிகள். Thank you sir, thank you so much.
Thank you thank you thank you so மச்ண்ணே. Thank you.
வணக்கம். இந்த படம் எங்களுக்கு எங்கள் ப்ரொடக்ஷன் படத்தை மீறி எப்படி சொல்கிறது, சீனு ராமசாமி சார் மாதிரி ஒருத்தர்கிட்ட வந்து அவன் கொட்டு வாங்கினா அது கரெக்டாக இருக்குங்கிற மாதிரி தான் பேசிகிட்டு இருந்தோம். சார் ரொம்ப எங்களுக்கு எப்படி சொல்கிறது, விஷன் சினிமாஸில் நீங்கள் ஒரு படம் பண்ணணும்னா ஒரு ஐம்பதுலேருந்து நூறு பேர்கிட்ட கதை சொல்லணும். சார் அவ்வளோ ஆர்வமாக இருப்பாங்க. அந்த கதை நான் எனக்கு ஒரு கதை பிடிச்சிருக்கு, அது உங்களுக்கெல்லாம் பிடிக்கும் பாருங்கன்னு சொல்லி அதை சீனு ராமசாமி சார்கிட்ட முத தடவை எங்கள் பசங்க ஒரு நாலு பேர் இருக்காங்க, அவங்ககிட்டயும் சேர்த்து சொல்லுங்கன்னு சொல்லி சார் கொஞ்சம் கூட அதை பற்றிலாம் யோசிக்காமல், நாங்களாம் ஒரு ஆளா எங்ககிட்டலாம் வந்து இந்த கதையை எங்கிட்ட சொன்னாங்க. அப்புறம் இருந்து சீனு ராமசாமி சார்ட்டெல்லாம் அம்மா கதை கேட்குறதாங்கிற மாதிரி பயந்துட்டு உட்காந்துருந்தோம். பட் சார் சொல்ல ஆரம்பித்து அந்த கதைக்குள்ளே நான் கதையாகவும் கேட்டிருக்கேன், பவுண்டும் படிச்சிருக்கேன், படமாகவும் பார்த்துட்டேன். எப்படி சொல்கிறது, சார் சொல்லும் போது என்ன இருந்துச்சோ அதில் சரி இதோ இவ்வளோ கஷ்டமாக இவ்வளோ எமோஷன் இப்படின்னா வந்தால் அது அங்கே முடியாது, அடுத்து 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 அடுத்துன்னு சொல்லி ஒருத்தன் இழக்கிறதுக்கு என்னெல்லாம் இருக்கோ அந்த இழக்கிறது உண்மையாக மனசார நமக்கு பிடிச்சவங்களுக்காண்டி இழந்தா என்னமா இருக்கணும் ரொம்ப அழகாக சொல்லியிருந்தாங்க. இந்த படம் ஒரு பெரிய ஹோப்பாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். அண்டு நான் இங்கே என்ன சொல்கிறேன்னு தெரியல, தான் இந்த படம் ரொம்ப பெரிய அழகான ஒரு எமோஷனல் படமாக இருக்கும். என் படத்தில் முடிஞ்ச வரை அவனை நடிக்காமல் இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும்னு நான் சொல்லி நிறையா லிமிடேஷன் வச்சுருந்தேன். அதை விட அதிகமாக சார் லிமிடேஷன் வச்சுருந்தாங்கன்னு நினைக்கிறேன். தம்பி அப்படி பண்ணியிருக்கான், ரொம்ப நடிச்சிருக்கான்னு சொல்ல முடியாது, அப்படி அவ்வளோதான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சார் ஒன்று பண்ணியிருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்கு, ரொம்ப அழகான படம். அண்ட் ரகுநந்தன் சார் எல்லாரும் அது சொல்கிறாங்க, பட் எப்படி சொல்கிறது, அண்டர் ரேட்டட்னு ஒரு வார்த்தை. அவர் அண்டர் ரேட்டட் எனக்கு சொல்ல தெரில. பட் நீர்ப்பறவையாக இருக்கட்டும், ஒவ்வொரு படத்துலையும் அவர் திரும்ப திரும்ப ப்ரூவ் பண்ணிக்கிட்டே தான் இருக்கார். இப்போது ரீசெண்டாக வந்த மெலடி பாட்டு, மெலடி சாங்ஸில் இந்த இப்போ நீங்கள் கேட்ட சாங் இல்லாமல் இன்னொரு பாட்டு இருக்குது, ஒரு லவ் சாங்கும் இருக்குது. இந்த மாதிரி மெலடி சாங் எங்கேயுமே கேட்க பார்த்துருக்க முடியாது, ரொம்ப நாள் ஆச்சு, யாருமே போட மாட்றாங்க உண்மையாகவே. அவ்வளோ அழகான சாங்ஸ் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ அவங்களுக்கும் டீமுக்கும் வாழ்த்துக்கள். பெகிரா வாழ்த்துக்கள்மா, சத்யா வாழ்த்துக்கள். சார் சக்தி சார் இருக்கார், ஸோ அவர் பார்த்துப்பார், நல்லபடியாக எல்லாமே இது பண்ணிப்பாங்க நான் நம்புகிறேன். ரொம்ப thank you thank you.
எல்லோருக்கும் வணக்கம். முதல்ல இந்த படத்தை எனக்கு வாய்ப்பு கொடுத்ததுக்கு அருளானந்த் சாருக்கு நன்றி சொல்லிக்கிறேன். அப்புறம் மேத்யூக்கும் நன்றி சொல்லிக்கிறேன். சீனு சார் வந்து என்னுடைய குருநாதர். ஏன்னா சாரோட நாலாவது படம் இப்போ ஒர்க் பண்ணுறேன். தென்மேற்கு பருவக்காற்று, நீர்ப்பறவை, இடி முழக்கம், அப்புறம் கோழிப்பண்ணை செல்லதுரை. சீனு சார் படத்தில் வந்து எனக்கு மேக்ஸிமம் வந்து எப்படின்னா, மற்ற படங்கள்லாம் இப்போ அயோத்தி பண்ணேன், அதுக்கு முன்னாடி நிறைய படங்கள் பண்ணிடுவோம். சாருடைய படங்கள் மட்டும் எனக்கு கொஞ்சம் ஃப்ரீடமாக இருக்கும். அதாவது டியூன் கம்போஸ் பண்ணுறதா இருக்கட்டும், பேக்ரவுண்ட் ஸ்கோர் பண்ணுறதா இருக்கட்டும், எனக்கு வந்து அவர் வந்து எப்போவுமே நீ வந்து ஃப்ரீயாக டைம் எடுத்துக்கிட்டு நல்லா யோசித்து நல்லாவே ப எனக்கு வந்து ஒரு அது அது ஒரு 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 மைல்கல்லாக இருக்கணும் அந்த சாங் வந்துட்டு. அப்படி தான் என்கிட்ட ஒவ்வொரு படமும் என்கிட்ட வேலை வாங்கியிருக்காங்க. ஸோ இந்த படத்தில் அந்த அஞ்சு சாங்குமே அதுக்கு வர்றதுக்கு ரீசன் வந்து சாருடைய எனக்கு கொடுத்த அந்த ஃப்ரீடம் தான். தென்மேற்கு பருவக்காட்டில் வந்து அதாவது கள்ளிக்காட்டில் பிறந்த தாயாக இருக்கட்டும், நீர்ப்பறவையில் பரபர சாங்காக இருக்கட்டும், எல்லாமே எனக்கு சார் வந்து ரொம்ப ஃப்ரீடம் கொடுத்து ஒர்க் பண்ணனால தான் ஒவ்வொரு சாங்குமே ஹிட் சாங்காக வந்துச்சு. இந்த படத்துலையும் அப்படி தான். பொன்னான பட்டப்புள்ள வந்து லாஸ்ட்டாக தான் பண்ணோம். ஸோ நான் அவர்கிட்டயே சொன்னேன் சார்கிட்ட, ஏற்கனவே ஒரு டியூன் பண்ணி கொடுத்தேன் சார்கிட்ட வந்துட்டு, சார் நான் இன்னொரு டியூன் ஒன்று கம்போஸ் பண்ணுறேன் சார் அப்படின்னு சொன்னோன்னா அவர் அதுக்கு நீ டைம் எடுத்து பண்ணிக்கோ அப்படின்னு டைம் கொடுத்தாங்க. அது டியூன் பண்ணதுக்கப்புறமாவே ரொம்ப ரசித்தார் ஆக்சுவலாக. அது மாதிரி வைரமுத்து சார் அதுக்கு லிரிக்ஸ் வந்து ரொம்ப பிரமாதமாக பண்ணி கொடுத்தாங்க. ஸோ இந்த படத்தில் மொத்தம் அஞ்சு சாங்கு, அஞ்சுமே வேறு வேறு ஜானரில் இருக்கும். இதுக்கப்புறமா இந்த படம் வந்து இப்போ நம்ம வந்து சாங் பண்ணி கொடுத்துட்டேன், படம் எனக்கு ரீ ரெக்கார்டிங் வருது. ரீ ரெக்கார்டிங் ஃபஸ்ட்டு நான் பார்க்கும்போது தென்மேற்கு பருவக்காற்று வேறு ஒரு ஸ்டைல், நீர்ப்பறவை வேறு ஒரு ஸ்டைல், இடிமுழக்கம் வேறு ஒரு ஸ்டைல். இது டோட்டலாக ஒரு ஒரு முள்ளும் மலரும், ஒரு கிழக்கு சீமையிலே, ஒரு பாச மலர் மாதிரி ஒரு அழகான ஒரு அண்ணன் தங்கச்சி படமாக இருந்துச்சு. ஸோ எப்போவுமே சீனு சார் படத்தில் ரொம்ப எமோஷ்னல் ஏரியா நிறைய இருக்கும். இந்த படத்தில் ஃபஸ்ட்டு ஒரு ஏகன் பிரதர் வந்து நான் பார்த்துட்டு ஆக்சுவலாக ஜோ படம் பார்த்தேன். இதில் வந்து வேற ஒரு ஒரு டைமென்ஷனாக நடிச்சிருக்காரு. எப்படின்னா ஒரு நீங்கள் அங்கே வந்து ஏகனாக இல்லாமல் ஒரு செல்லத்துறையாக தான் நீங்கள் பார்க்க முடியும். அந்த ஸ்க்ரீனில் வந்து ஒரு செல்லத்துறையாக வாழ்ந்திருக்காரு. நான் ப்ரொடியூசர்கிட்ட கூட அடிக்கடி சொல்லுவேன், டேரக்டர் பார்த்தீங்கன்னா எப்போதுமே அந்த வாழ்வியலுக்குள்ளே வந்து ரொம்ப அழகாக எடுத்துடுவார் சார். சார் வந்துட்டு ஒரு சினிமா பார்க்குற மாதிரி இருக்காது, நம்மளை அப்படியே அந்த ஊருக்கு கொண்டு போயிடுவார். அந்த அந்த கேரக்டர்ஸ் எந்தெந்த ஊரில் இருக்காங்களோ அந்தந்த ஊருக்கு நம்மளை எடுத்துகிட்டு போயிடுவார். அந்த மாதிரி தான் அந்த படமும். யோகி பாபு சாராக இருக்கட்டும், பிரகிடாவாக இருக்கட்டும், தங்கச்சியாக நடிச்சு அவங்க நடிச்சு, அப்புறம் லியோ, எல்லாருமே ரொம்ப ரொம்ப என்ன சொல்கிறது வாழ்ந்துருக்காங்க. ஆக்சுவலாக ஒரு நீங்கள் சினிமாவாக பார்க்காம ஒரு கேரக்டராக பார்க்காம அந்த ரெண்டு ரெண்டு ரெண்டே கால் மணி நேரம் நீங்கள் படம் அந்த ஊரில் உட்காந்து நீங்கள் அவங்களோட வாழ்ந்துட்டு வந்த மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். கேமராமேன் அசோக்கா இருக்கட்டும், எல்லாருமே ரொம்ப நல்லா ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஸோ என்னுடைய குருநாதர்லாம் எனக்கு பேசுறதுக்கு ஒன்றும் இல்லை, ரொம்ப ரிஃப் ஆகுது. Thank you so much sir. Thank you thank you.
Thank you sir. பேச வரலன்னு சொல்லிட்டு.
இல்லை, இங்கே என்னமோ என்னென்னமோ பேசணும்னு நினச்சிட்டு இருந்தேன், எதுவுமே அப்படியே ஃபுல்லாக பிளாங்காக இருக்குது. எவ்ரி ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ் வந்துட்டு ஸ்பெஷல்னு சொல்லுவாங்க, அதே மாதிரி தான் என் கையெல்லாம் ரொம்ப ஷிவர் ஆகுது. இங்கே எங்களை சப்போர்ட் பண்ண வந்திருக்க, ப்ளஸ் பண்ண வந்திருக்க எல்லா ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரம் ப்ரெஸ் அண்ட் மீடியாவுக்கு thank you so much. And இந்த படத்தில் நான் வரத்துக்கு முக்கியமாக காரணமாக இருந்த சீனு ராமசாமி சாருக்கு thank you so much to giving wings to my passion sir. And என்னை நம்பி இந்த கதாபாத்திரம் கொடுத்ததுக்கும், என்னை நம்பி இந்த படத்தில் கேஸ்ட் பண்ணதுக்கும் எங்கள் ப்ரொடியூசர் சார் அருளானந்தன் சாருக்கும் விஷன் சினிமாஸ்க்கும் ரொம்ப thank you. And Sakthi film ஃபேக்ட்ரிக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
என்னென்னமோ பேசணும்னு நினச்சா எதுவுமே வரமாட்டேங்குது. ஆம், இந்த படத்தில் கேரக்டராக தாண்டி ஃபேமிலியாகவே ட்ராவல் பண்ண அஹ், யோகி பாபு சார், பாவா சார் அண்ட் ஏகன், பிரிகிடா, குட்டிப்புலி தினேஷ் எல்லாருக்குமே thank you so much. And என்னோட கோ ஆக்டர் சிவா அவங்களுக்கும் thank you so much. Sorry. And L எல்லாருமே இப்போ இந்த டைமில் முன்னாடியே சொன்ன மாதிரி கிரிஞ்சு கிளீஷேன்னு நிறைய சென்டிமெண்ட்டான எமோஷ்னல் விஷயங்களை அஹ், கடந்து போக வேண்டியதாயிடுச்சு. ஆனால் இந்த படம் கோழிப்பண்ணை செல்லதுரை வந்துட்டு அது எல்லாத்தையுமே தாண்டி ஒரு சோல்ஃபுல் கனெக்ட் உங்களுக்கு கொடுக்கும். And co directors Muthu sir, Rajan sir and assistant director team எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thank you. உங்களால் தான் நான் அந்த செட்டில் கம்ஃபர்டபுளாக இருக்க முடிஞ்சுது. அண்ட் தேனியோட லேண்ட்ஸ்கேப்பையே அவ்வளோ அழகாக காமிச்ச அசோக் சினிமாட்டோகிராஃபர் அவங்க டீம் ரொம்ப ரொம்ப thank you. And Seenu Ramasamy சாருக்கு நான் எப்போதுமே கடமைப்பட்டிருக்கணும். அவ்வளோ அவரோட அவரோட படங்களோட நம்பிக்கை, அவர் மேலே இருந்த நம்பிக்கையில் மட்டும்தான் நான் இந்த கேரக்டர் பண்ணேன். எனக்கு எதுவுமே தெரியாது, நீ இதில் ஒரு ரோல் பண்ணுற அப்படிங்கிறது மட்டும்தான் சார் சொன்னார். அதை தாண்டி நானும் அவர்கிட்ட எதுவுமே கேட்கல, அவரும் என்கிட்ட எதுவுமே சொல்ல. அவர் மேலே இருந்த ஒரே நம்பிக்கையில் இந்த படம் பண்ணியிருக்கேன். அவ்வளோ அழகான கதாபாத்திரங்களாக இப்போ எனக்கு இந்த இந்த கோழிப்பண்ணை செல்லதுரை டீம் இங்கே பார்க்கும்போது I feel very overwhelming. எனக்கு அவ்வளோ என்ன பேசுறதுனே தெரியல, அவ்வளோ அழகாக படம் வந்திருக்கு. ஸோ உங்களோட ஆதரவு எப்போதும் எங்களுக்கு தேவை. செப்டம்பர் டுவெண்ட்டி கோழிப்பண்ணை செல்லதுரை பாருங்க. அப்புறம் முக்கியமாக சொல்லணும்னு நினச்சேன், தாய் அன்பு கிடைச்சதில்ல, தந்தை அன்பு தந்தை அன்பு இனிச்சதில்ல, இது ரெண்டுத்தையுமே தாயாவும் தந்தையாவும் நீ இருக்க என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லைன் வந்துச்சு. அவ்வளோ அருமையாக இருந்துச்சு. எனக்கு நான் சீரியஸாக ரொம்ப எமோஷ்னல் ஆயிட்டேன். கோழிப்பண்ணை செல்லதுரை படத்தையே ஒரு ரெண்டு வரியில அவ்வளோ அழகா ஆஹ், வைரமுத்து ஐயா கு- அந்த பாட்டு கொடுத்துருக்கிறதுக்கு அந்த லிரிக்கு ரொம்ப நன்றி. அண்ட் சார் ரொம்ப நன்றி சார். எனக்கு எதுவுமே பேச வர மாட்டேங்குது. யாரையாவது மிஸ் பண்ணியிருந்தேன்னா I'm very sorry and I'm very happy for being here and thank you so much. வாய்ப்புக்கு நன்றி.
அண்ணே குட்டி புள்ளிண்ணே.
பேசலாமாண்ணே? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எல்லா எல்லாருக்கும் வந்துருங்க, எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. ப்ரெஸ் அண்ட் மீடியா எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. முக்கியமாக இங்கே வந்திருக்கும் எல்லோருக்குமே மாலை வணக்கம். பேச ஆரம்பிக்கலாமா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த படம் வந்து எல்லாருமே கண்டிப்பாக ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அந்த படம் வந்துட்டு அன்றாட நம்ம வாழ்வில் வந்து வாழ்வியல் நடந்த படம் தான் வந்து சார் எடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லை, சார் வந்து எனக்கு பயப்படாமல் நல்லா சந்தோஷமாக சிரிச்சுக்கிட்டே இந்த மாதிரி பண்ணு இந்த மாதிரி பண்ணு அப்படி ஒவ்வொரு ஒவ்வொரு டைலாக்குமே வந்து சொல்லி கொடுத்தோன்னே டக்குன்னு அப்படியே மைண்டில் மனசுல ஏறி அப்படியே நான் நடிச்சிட்டேன். சார் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ரொம்ப நன்றி சார். நான் வந்து செட்டில் வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்தேன். எல்லாருமே எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. அண்ட் அசோக் சார் ரொம்ப நன்றி சார். அண்ட் ஏடிஸ் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. கண்டிப்பாக செப்டம்பர் இருபதாம் தேதி எல்லாரும் படம் பாருங்கள். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எங்கள் டீமுக்கு ரொம்ப நன்றி.
மேத்யூ வரலான்னு சார் ரொம்ப நன்றிங்க சார். டக்குன்னு எனக்கு பேச வரல. எல்லாம் இத்தனை பேர் இருக்கு.
அண்ணா என்ன என்ன விட்டா என்ன விட்டா பாரு. ஆ, நான்
இருங்க சார், நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு எல்லாத்துக்கும் மெயினாக நீங்கள் தான் சார். ஏன் சார் ரொம்ப நன்றி. நீங்கள் தூக்கி வச்சதுனால நான் டக்குன்னு கவனிக்கல சார். இப்போ எல்லாரும் எல்லாருமே வந்து பார்த்துருப்பாங்க, எல்லா ஹீரோ சாரையும் பார்த்துருப்பீங்க. ஆனால் வரப்போகிற இந்த ஹீரோ வந்து எல்லாருமே கண்டிப்பாக ரொம்ப சந்தோஷமாக ஏற்றுப்பாங்கன்னு நம்பிக்கையோடு நான் விடைபெறுகிறேன். ரொம்ப நன்றி.
எல்லாருமே பயமுடுத்துறீங்கண்ணே என்ன.
சார் முன்னாடி எனக்கு பேச Sir sir முன்னாடி பேசும்போது எனக்கு கை கால் நடுங்கும் சார்.
சார் ஓகே தானே sir? Five minutes. Okay, centre stage
அவரை எல்லாருமே சிங்கம்னு தான் கூப்பிடுவோம். என்ன சிங்கம்?
வந்திருக்கும் பத்திரிகையாளர், ஊடக நண்பர்கள், மீடியாவுக்கு என் மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த படத்தில் வாய்ப்பளித்த தயாரிப்பாளர், இயக்குனர் நன்றி சார். அது தயாரிப்பாளர் நன்றி சார். தயாரிப்பாளர் அருளானந்தம் சாருக்கு நன்றி. இயக்குனர் சீனு ராமசாமி சாருக்கு நன்றி. என்னை இந்த மேடையில் ஏற்றி செதுக்கிய என் குருநாதர் சுகுமார் சாருக்கு நன்றி.
சார், ரெண்டு நிமிஷம் தான் இருக்கு.
எல்லாருக்கும் வணக்கம். ஒரு எட்டு வருஷமாக நான் எவ்வளோ மேடைகளில் அங்கங்கே சுற்றி இருக்கிறேன். ஒரு நடிகனாக இதான் என்னுடைய முதல் மேடையாக நினைக்கிறேன். என்னுடைய எல்லா விதத்துலேயுமே எனக்கு சீனு சார் வந்து என் கூட ட்ராவல் பண்ணுறாரு. அது அது அந்த ஒரு விஷயம் எனக்கு வந்து எமோஷ்னலாக இருக்குது. ஒரு எயிட் இயர்ஸ் முன்னாடி வந்து நான் ப்ரொமோஷன் கம்பெனின்னு ஸ்டார்ட் பண்ணேன். என்னுடைய முதல் படம் வந்து சீனு சாரோடைய தர்மதுரை தான். இப்போ நான் திருப்பி நான் நடிக்கணும்னு வரும்பொழுதும் அதுவும் முதல் படம் வந்து சீனு சார் படமாக இருந்து அமைஞ்சுது. ஸோ நான் தான் ஃபோன் போட்டு கேட்டேன், சார் எப்படியாவது நான் உங்கள் படத்தில் இருக்கணும், அவ்வளோதான் சொன்னேன். சார் வந்து ஓகே ரைட் கிளம்பி வா அப்படின்ட்டாரு. அவ்வளோதான். அங்கே போனேன். எனக்கு உண்மையிலேயே அது ஒரு நல்ல ரோல் தான் கிடச்சிருக்கு. ஸோ அதை நான் நல்லா பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேன். படம் பார்த்த நிறைய பேர் எனக்கு வந்து அதை சொன்னாங்க, நீங்கள் உங்களுக்கு நல்ல ரோல் நல்லா பண்ணியிருக்கிறீங்க அப்படின்னு சொன்னாங்க. நான் இன்னும் படம் பார்க்கல. ஸோ நான் ப்ரெஸ் ஷோவில் தான் எப்போவுமே படம் பார்ப்பேன். ஸோ ப்ரெஸ் ஷோவை தான் எதிர்பார்த்துட்ருக்கிறேன். ஸோ நானும் அதுக்காக வெயிட் பண்ணுறேன். அந்த படத்தில் வாய்ப்பு கொடுத்ததுக்கு சீனு சாருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. விஷன் சினிமா ஹவுஸுக்கு ரொம்ப நன்றி. ஏகன்லாம் வந்து ரொம்ப ரொம்ப யூசர் ஃப்ரெண்ட்லியாக தான் இருந்தாப்புல. நான் போய் பார்த்தேன். ஏன்னா ப்ரொடியூசர் பையங்கும் போதே பொதுவாகவே ஒரு ஒரு டாக் இருக்கும், அவங்கெல்லாம் கொஞ்சம் கெத்தாக இருப்பாங்க, அப்படி இப்படி இருப்பாங்கன்னு. ஸோ ஏகன் அப்படி இல்லை. ஏகன் வந்து நான் கொஞ்சம் கூ அமைதியாக ஓரமாக இருந்துருந்தேன். ஏகன் தான் கூப்பிட்டு வாங்கினேன் வந்து விளையாடுங்க அப்படின்னு சொல்லி கிரிக்கெட்லாம் விளையாடி அப்படியே கொஞ்சம் கூலாகி அப்படி தான் நாங்கள் இதானோம். கிட்டத்தட்ட அப்படி தான் ஃபேமிலியாக தான் ஆகிட்டோம். ஏகன் வந்து என்னை படத்தில் என்ன கேரக்டரோ அந்த முறை சொல்லி தான் கூப்பிடுவாங்க. பிரிகிடா, சத்யான்னு எல்லாருமே அந்த மாதிரி தான். இப்போ வரைக்குமே நாங்கள் அந்த மாதிரி உறவு முறையை வச்சு தான், படத்தில் உள்ள உறவு முறையை வச்சு தான் நாங்கள் இப்போவும் பழகிட்டு இருக்கிறோம். ஸோ இப்படி ஒரு அழகான கேரக்டரை கொடுத்ததுக்கு சீனு சாருக்கு ரொம்ப நன்றி. ஸோ நான் எல்லாரையுமே பார்த்துட்டு இருந்தேன், அவங்களோட இப்போ பயணிக்கிறேன். சக்தி சார், சக்தி சாரோடையும் நான் நிறைய படங்கள் ஒர்க் பண்ணியிருக்கேன். ஸோ இப்போது அந்த படத்தில் நான் ஏன் நான் நடிக்கிற படத்தை அவர் வந்து ஒர்க் பண்ணுறாருங்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இந்த படம் பார்த்துட்டு எனக்கு முதல் முதலாக சக்தி ஃபிலிம் ஃபேக்ட்ரிலேருந்து ஹர்ஷத் தான் ஃபோன் பண்ணான். அடுத்த செகண்ட் அப்போ தான் எனக்கு இப்படி ஒரு ஷோ பார்த்தாங்க அப்படின்னே தெரிஞ்சுது. ஹர்ஷத் ஃபோன் பண்ணி, இந்த படம் வந்து உங்களுக்கு ஒரு உங்களுடைய லைஃப்பில் ஒரு முக்கியமான படமாக இருக்கும், இது மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிச்சுன்னா உங்கள் லைஃப்பில் இது இன்னும் மிகப்பெரிய விஷயமா இருக்கும் அப்படின்னு சொன்னால், அது எனக்கு உண்மையிலே நானும் அதே மாதிரி இறைவன்ட்ட வேண்டுறேன் மிகப்பெரிய வெற்றி அடையணும்னு. ஸோ மற்றபடி எல்லாரும் பார்த்துட்டு சொல்லுங்கள். பாடல்கள் வந்து நாங்கள் அங்கே ஷூட்டிங் ஸ்பாட்லேயே கேட்கும் போதே ரொம்ப அப்படியே ஒரு ரெண்டு மூணு பாடல்கள் கேட்டிருந்தேன். அப்போயே ரொம்ப பயங்கரமாக இருந்துச்சு எமோஷ்னலாக. ஸோ அதை இப்போ ஃபைனலாக பார்க்கும் பொழுது ரொம்ப சூப்பராக இருக்குது sir. Producer sir thank you sir இந்த வாய்ப்புகளை கொடுத்ததுக்கு. ப்ரொ ப்ரொடியூசர் சார் வந்து இந்த படத்தை கொண்டு போய் சேர்க்கறதுக்கு, ஏன்னா நான் ஒரு ப்ரொமோஷன் ஏரியாவிலேருந்து வந்திருக்கேங்கிறதுனால எனக்கு நான் இதை பார்க்கும்போது தெரியுது, பயங்கரமாக அதுக்கு செலவு பண்ணுறீங்க சார், ஸ்பெண்ட் பண்ணுறீங்க சார். ஏன்னா ஒரு சின்ன படத்துக்கு வந்து, ஏன்னா சின்ன படம் பெரிய படங்கிறது என்னென்னா, ஒரு நியூ ஃபேஸஸ்லாம் வந்தாலே அது ஆப்வியஸாக அது சின்ன படமாகவே கன்சிடர் பண்ணப்படுது. ஸோ அதுக்கு வந்து என்ன தேவையோ அதை வந்து நீங்கள் பார்க்குறீங்க, பண்ணுறீங்க. பொதுவாகவே ப்ரொமோஷன் எப்படின்னா, நம்ம பண்ணுறத நம்மளே பார்த்துட்டு ப்ரொமோஷன் சந்தோஷப்படுறது இல்லை. என்னை பொறுத்த வரைக்கும் யாரோ ஒருத்தர் எங்கேயோ ஏதோ ஒரு ஊர்லேருந்து உங்கள் படத்துடைய போஸ்டரை பார்த்தேன், உங்கள் படத்துடைய விளம்பரத்தை பஸ்ஸில் பார்த்தேன்னு சொல்கிறது தான் ப்ரொமோஷனாக நான் நினைக்கிறேன். ஏன்னா நான் அப்படி தான் என்னுடைய ஒர்க்கை சாட்டிஸ்ஃபை ஆகிக்கிடுவேன். நான் ஓகே உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னு. ஸோ அதை மாதிரி நம்ம கோழிப்பண்ணை செல்லதுரை பற்றி எனக்கு நிறைய வேறு வேறு ஊரில் தூத்துக்குடி அந்த சைட்லேருந்தெல்லாம் வந்து எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னாங்க, உங்களோட ஒர்க்கெலாம் நிறைய அங்கே அங்கங்கெல்லாம் பார்த்தோம், சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லி. ஸோ நான் அதான் நிறைய நிறைய ஒர்க்கும் பண்ணியிருக்கிறீங்க. அது இன்னும் சாருடைய பிளான்லாம் இன்னும் நிறைய இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. ரிலீஸை ஒட்டி ஒரு மூணு நாள் பயங்கரமாக இருக்கும், ஒரு சூறாவளி ப்ரொமோஷன் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க சாரு. அது இருந்துச்சுன்னா போதும், இந்த படத்தை வந்து மூளை முடுக்கில் இருக்கிற எல்லாருக்கும் கொண்டு போய் சேர்த்துரும். நன்றி. ஏகனுக்கு வாழ்த்துக்கள். ஏகன் கண்டிப்பாக, ஏன்னா இது இந்த தான் சார் பண்ண தென்மேற்கு பருவக்காற்று படம் பண்ணும் பொழுது நான் சார் கூடயும் இருந்திருக்கிறேன், சேதனம் கூடயும் இருந்திருக்கிறேன். ஸோ அந்த படத்தை கொண்டு போய் சேர்க்கறதுக்கு வந்து சாரு, சேதுனை, அப்புறம் அந்த படத்தை ரிலீஸ் பண்ண மைக்கேல் ராயப்பன் சாரு, அதோடு சேர்ந்து நானும் ஒரு பக்கம் போராடினேன். ஏன்னா எல்லாருமே நண்பர்களாக இருக்கும் பொழுது நாங்கள் ஃபேஸ்புக் அதிலலாம் அப்போ தான் இனிஷியலாக அந்த டூ தௌசண்டில் இதை பாருங்கள் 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 அப்படின்லாம். ஸோ இப்போ அந்த மாதிரியான ஒரு சூழல் இல்லை. இப்போது சாருக்கும் அந்த சூழல் இல்லை, அந்த படத்துக்கும் அந்த சூழல் இல்லை. உங்களுக்கு அது ஒரு நல்ல ஒரு சூழல் அமைஞ்சிருக்கு. இதை வந்து சிறப்பாக அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போயிருவீங்க நம்புகிறேன் நான். நன்றி, நன்றி. Thank you.
Thank you thank you thank you so மச்ங்க.